Good morning friends. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இன்றைக்கி உள்ள நுவரெலியாவில் விளைவிக்கப்படும் எல்லா மரக்கறி வகையும் விலை பட்டியலை தான் பார்க்க வந்திருக்கோம். நீங்கள் வந்திருக்கிறது வியர்வையின் விலை யூடியூப் சேனலுக்கு. என் பேர் ஸ்ரீகாந்த். வாங்க நேரடியாக நம்ம விலைப்பட்டியலை பார்க்குறதுக்கு போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் சில மாற்றங்கள் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி கோவா இன்றைக்கி கோவா ஒரு கிலோ இருநூறுவா, அது வழமையான விலையாக இருக்குது. அடுத்தது கேரட் கேரட் வந்து நே பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருந்தது நேற்று இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு முப்பது ரூபா கூடி இருந்துச்சு. ஐம்பது ரூபா கூடி இருக்குன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்திருக்கு கேரட் ஒரு கிலோ. அடுத்தது லீக்ஸ் அதே விலை தான், நூற்றி ஐம்பது ரூபா லீக்ஸ். ராபு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவாய்க்கு போய்கிட்டு இருக்கு ஒரு கிலோ. பீட்ரூட் நூற்றி இருபது ரூபாய்க்கு போய்ட்டு இருக்கு. கட் பீட்ரூட் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குல வந்து நம்ம ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு வந்து இருநூற்றி தொண்ணூறுரூவா. ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு சிவப்பு கலர், சிவப்பு வந்து முந்நூற்றி முப்பது ரூபா. எப்பயுமே ரெட் கலர் சிவப்பு கலர் தான் கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கும். இன்னைக்கு சிவப்பு கலர் கொஞ்சம் விலை கூடி இருக்கு மற்ற உருளைக்கிழங்கோட ஒப்பிடுற நேரம். அடுத்து நூக்கல் நூக்கல் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா, அது அதே விலையில தான் நின்றுக்கிட்டு இருக்கு. குடைமிளகாய் குடைமிளகாய் சிவப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா. எல்லோ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவாயில இருக்குது. க்ரீன் கலர் விலை குறைஞ்சி ஒம்பது நூறுரூவாய்க்கு வந்திருக்கு க்ரீன் கலர். அடுத்து அடுத்து சல்தரி சல்தரி பார்த்தீங்கன்னா சல்தரி கிலோ ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. கொத்தமல்லி கொத்தமல்லி கிலோ இருநூறுவா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது ஐஸ் பேக் ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ இருநூறுவா. சலாது சலாது பார்த்தீங்கன்னா கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. சிவப்பு சலாது சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா. அது புதினா புதினா ஒரு கிலோ எழுநூற்றம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. பாஸ்லி பார்த்தீங்கன்னா பாஸ்லி கிலோ எட்நூற்றம்பது ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா சல்தரி சல்தரி பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. கொத்தமல்லி கொத்தமல்லி ஒரு கிலோ முந்நூறுரூவா. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஐஸ் பேக் ஒரு கிலோ இருநூறுவா போகுது. சலாது சலாது ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா. சிவப்பு சலாது அதே விலையில நிற்கிது. சிவப்பு சலாது நானூறுரூவா. புதினா எழுநூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு ஒரு கிலோ புதினா எழுநூற்றி ஐம்பது ரூபா. பாஸ்லி எட்நூற்றி ஐம்பது ரூபா போகுது ஒரு கிலோ. ரூவாப் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. ரோஸ்மெரி ரோஸ்மெரி ஒரு கிலோ ஆயிரம் ரூபா. ப்ரொக்கோலி ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விலை குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ப்ரொக்கோலி ஒரு கிலோ ஆயிரம் ரூபா போகுது. கோலிஃப்ளவர் கோலிஃப்ளவர் ஒரு கிலோ ஒம்பது நூறுரூவா. சிவப்பு ராபு இந்த வீக்காவே ஒரே விலையில் இருக்குது பார்க்கலாம், ஆயிரம் ரூபா சிவப்பு ராபு. பச்சை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ.
பச்சை வெள்ளரி, பச்சை வெள்ளரிக்காய் அது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா. இது ரெண்டுக்குமே எந்த விலை மாற்றமே இல்லை, அதே விலையில் நிற்கிதுன்னு சொல்லணும். பச்சை சுக்குனி முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. மஞ்சள் சுக்குனி ஆயிரம் ரூபா. மஞ்சள் சுக்குனியை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலே இருந்துச்சு இந்த வீக். இந்த இன்னைக்கு மஞ்சள் சுக்குனி கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கு. ஐநூறுரூவா விலை குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா நீலராபு. நீலராபு நூற்றி இருபது ரூபா. இந்த வீ இந்த வீக்காவே நீலராபு வந்து நூற்றி இருபது ரூபாயில தான் நிற்கிது. அடுத்து வந்து தக்காளி. தக்காளி பார்த்தீங்கன்னா கிலோ அறநூறுவா. அதுலேயும் எந்த மாற்றமுமே இருக்கலை, அதே விலையில தான் இருக்குது. அடுத்தது இது நம்ம ஊர் வெள்ளாமைன்னு சொல்லணும். இப்போ விலை இப்போ இந்த சீசனில் விளைவிச்சு இருக்க வெள்ளாமை. ஸோ இது ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து கறிமிளகாய், கறி கொச்சிக்காய் வந்து இன்னைக்கு வந்து கிலோ நானூறுரூவா போய்கிட்டு இருக்குது. அதுலேயும் எந்த மாற்றமுமே இல்லை. இதுதான் இன்னைக்கு நாளோட விலைப்பட்டியல். நீங்கள் உங்களோட ஊர்களில் ஒரு வெஜிடபிள் வாங்க போகிற நேரம் நான் சொன்ன விலைக்கும் இதுக்கும் எவ்வளோ வேறுபட்டிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ப்ரோக்ராம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவை, அதாவது இந்த விலை பட்டியல் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு லேசாக வந்து சேரும்னு நினைக்கிறேன். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம் எந்தெந்த வெஜிடபிள் விலை கூடியிருக்கு குறைஞ்சிருக்குன்றதை. பாய்.